வணக்கம் மத்திய அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற சிசிஆர்ஏஎஸ் ரிசர்ச் சென்டர் மூலம் சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுக்குள் வைக்கும் ஆயுஷ் எயிட்டி டூ என்ற பவர்ஃபுல்லான மாத்திரை கண்டுபிடிப்பு ஒரு மாத்திரையின் விலை வெறும் ஐந்து ரூபாய் மட்டுமே அது எப்படி இந்த ஆயுஷ் எயிட்டி டூ நம்பி வாங்க முடியும் இதனால ஏதாவது பயப்புறீங்களா சந்தேகமே வேண்டாம் ஏன்னா இது அப்ரூவ் பெற்றது அதாவது மத்திய அரசாங்கத்தை சார்ந்த நேஷனல் ரிசர்ச் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் கம்ப்ளீட் அப்ரூவல் பெற்றது அதனால தயவு செய்து போற ஒரு அற்புதமான மருந்து இதை வாங்கி உங்க அப்பாவுக்கோ உங்க அண்ணனுக்கோ உங்க அம்மாவுக்கோ உங்க மனைவிக்கோ பிள்ளைக்கோ சொந்தக்காரங்களுக்கோ இல்ல நண்பர்களுக்கோ இத உடனே வாங்கி கொடுங்க ஏன்னா இப்போ நீங்க செய்ய போற இந்த காரியம் பின்னாடி ஒரு தலைமுறையே போகுது இதை நீங்க உடனே ஆர்டர் பண்ணும் நினைக்கிறீங்களா ரொம்ப ஈஸி நாம் பேசிகிட்டு இருக்கிற நேரத்துல உங்கள் ஸ்கிரீன் முன்னாடி ஒரு நம்பர் ஓடுது பாருங்க உடனே கால் பண்ணீங்கன்னா ஆயுஷ் எயிட்டி டூ நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் சார் நான் புருஷோத்தமன் செங்கல்பட்டு எனக்கு கொஞ்ச நாளாகவே கண்டு பலம் குறைஞ்சிட்டே வந்தது கண்ணுடைய பார்வை மங்களாகவே தெரிஞ்சுருந்தது என்னால் அதுன்னு பார்த்து டாக்டர்கிட்ட பார்த்தா டாக்டர் சொன்ன சுகர் இருக்குதுங்கன்னு சொல்லிட்டார் எனக்கு ஒன்றுமே புரியல என்னால் அதுன்னு நரம்பு தலைச்சி வேறு இருக்குது ஒரு சாவி எங்கே வச்சிடுறான் மறந்து மறந்து தேடி தேடி பார்க்குறான் எங்கே வச்சுருந்தேன்னு தெரியல ஞாபகம் பற்றி கைமையப்போச்சு அதுக்கப்புறம் பார்த்து என்னடா அது ஒன்றும் புரியலையான்னு ஒரு பிரைவேட் ஆக்ட்டாக போட்டான் அவரே என்ன பண்ணால் பெரிய லிஸ்ட்டாக எழுதி கொடுத்துட்டார் சாப்பாட்டுக்கு முன்னாடி இவ்வளோ சாப்பாடு பின்னாடி இவ்வளோன்னு மூவாயிரம் ரூபாய் போச்சு பில் எனக்கு ஒன்றுமே புரியல என்னடா அதை பார்த்து அப்போ ரொம்ப நாள் கழிச்சு சாரக பாணியை க்ரௌண்டில் பார்த்தேன் எப்படி இருக்கிறான் ஆ நல்லா இருக்கிறான்னாரு எனக்கு ஆச்சரியம் ஆகிப்போச்சு எனக்கு மேலே இருக்குமே ஒரு சுகரு இவர் நல்லா இருக்குதுன்றார் எப்படி பார்த்தா அவர் தான் சொன்னார் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆயுள் எயிட்டு நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு ஆடப்பாவே சொல்லிட்டு இது முதலே தெரியாமல் போச்சு எனக்கு அதில் இருந்து நான் ஆயிசி ஏற்றுட்டு சாப்பிட்றேன் இப்போ பரவாயில்லங்க கண் பார்வையும் நல்லா இருக்குது நரம்பு தரைச்சே இல்லை நல்லா தெளிவாக இருக்குது ஞாபகம் தான் இல்லாமல் போயிடுச்சு உடம்பும் நல்லா தெம்பாக இருக்குது சுகமாக இருக்கிறாங்க நீங்களும் இதே ஆய் சிட்டுவை உபயோகித்து பாருங்க கொடுக்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இனி ஐந்து ரூபாயில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம் உங்களை பாடப்படுத்துற சர்க்கரை நோயை இப்போ

தயாரிக்கப்பட்டு மக்களின் நலனுக்காக சர்க்கரை நோய் இல்லாத நாட்டை உருவாக்க இந்திய அரசால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மாத்திரைகள் தான் இந்த ஆயுஷ் எயிட்டி டூ இதை இப்போ நம்ம ஆர்டர் பண்ணிருக்கோமே ரொம்ப நாள் யூஸ் பண்ணப் போறோமே அப்போ அடிக்கடி ஆர்டர் பண்ணி வாங்கணுமா அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டாம் இந்த பேக்ல மூணு டப்பா இருக்கு ஒரு டப்பால நூத்தி எண்பது மாத்திர இருக்கு மொத்தம் மூணு டப்பா அதாவது ஐநூத்தி நாப்பது மாத்திர இருக்கு இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிடறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி காலையில் ரெண்டு மதியான ரெண்டு ராத்திரி ரெண்டு அதாவது ஒரு நாளைக்கு ஆறு மாத்திரை அப்படின்னா மூணு மாசத்துக்கு தேவையான மாத்திரை இந்த ஒரே பேக்ல இருக்கு வணக்கம் என் பேரு சீனிவாசன் எனக்கு வயசு வந்து முப்பத்தெட்டு வயசு ஆகுது நான் ஒரு ஆட்டோ டிரைவர் எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து நைட்டில் வந்து பாத்ரூம் யூரியன் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும் ரெண்டு மூணு வாட்டி போய்கிட்டே இருப்பேன் காலங்காலத்தில் எழுந்தவொன்னே பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும் மயக்கமாக இருக்கும் எனக்கு என்னென்னே புரியல நம்மளுக்கு ஏதோ ஆச்சோ ஏதோ ஆச்சோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதனால் எந்த வேலையும் சரியாக செய்ய முடியல அப்புறம் தான் என் ஒய்ஃப் வந்து எதுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணலாம் செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது சுகர் வந்து ரொம்ப ஹையாக இருந்திருக்கு அதனால் எனக்கு வந்து பல தடுமாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன் அப்பதான் எனக்கு தெரிஞ்சது சிசிஆர்ஏஎஸ் ஆள் தயாரிக்கப்பட்ட ஆயுஷ் எயிட்டி டூ இந்த டேப்லெட் வந்து போட சொன்னார் நானும் வந்து காலைல மதியம் நைட்டுன்ட்டு ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு வேலைக்கும் ரெண்டு ரெண்டு மாத்திரையாக போட்டு வந்தேன் திடீர்னு இரநூத்தி ஐம்பது இருந்த சுகரு இப்போது நூற்றி இருபதாக ஆகிடுச்சி நல்லா ஆக்டிவாக வேலை செய்கிறேன் நல்லா வேலைக்கு போகிறேன் எல்லா வேலையும் என்னால் அழகாக தீர்க்கமா செய்ய முடியுது குறைஞ்ச நேரத்துல என்னால எல்லா இடத்துக்கும் போக முடியுது இந்த சி தயாரிக்கப்பட்ட ஆயுஷ் எயிட்டி டூக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் நான் பயன்படுத்தின மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க என்னால முடிஞ்ச மாதிரி உங்களாலேயே முடியும் நம்பிக்கையா இந்த மாத்திரையாக போடுங்க நன்றி இந்த ஆயுஷ் எயிட்டி டூவை நீங்க சரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வேகத்துல சக்கர நோய் வந்துச்சோ அதே வேகத்துல இந்த சக்கர நோயை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம் இதை எல்லா வயசுல இருக்கிறவங்களும் சாப்பிடலாம் சக்கர நோய் வந்துருச்சுன்னு கவலைப்படாதீங்க சக்கரை நோய் வந்துருச்சு இனிமே நம்ம எல்லாத்தையும் பயந்து பயந்து தான் சாப்பிடணும் வாழ்க்கை முழுக்க நம்ம மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கணுமா இல்ல இந்த சக்கரை நோயினால ஹார்ட் அட்டாக் கேன்சர் இதனால வர மற்ற நோய்களா வந்துரும்னு பயப்படாதீங்க இந்த சக்கரை நோயோட சேர்ந்து வரக்கூடிய கண் பார்வை பிரச்சனை கை கால் வலி உடல் சோர்வு அத்தனையும் இந்த ஆயுஷ் எயிட்டி டூ சாப்பிட ஆரம்பிச்ச மூணே மாசத்துல உங்களை விட்டு போறத நீங்க கண் கூட பார்க்கலாம் வணக்கம் என் பேர் ஜெசிகா நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் எனக்கு கடந்த சில பல காலமாக எனக்கு கால்வலி கைவலி அதிகமா இருந்துகிட்டே இருந்தது என்னால் ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலை பண்ண முடியல பசங்க கூட சேர்ந்து விளையாடக்கூட முடியல எனக்கு ரொம்ப சோர்வாக இருந்துகிட்டே இருந்தது அதுக்கப்புறம் டைமுக்கு சாப்பிட முடியலன்னா மயக்கம் வந்துடுச்சு சரி அது என்னென்னு செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் அப்பா அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சுகர் டயபட்டீஸ்ன்னு சொல்லிவிட்டாங்க அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே கண்ட்ரோல் உணவில் கண்ட்ரோலு மருந்து எடுக்கிறதுல கண்ட்ரோலு வெளியே போகிறதுல கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்னு என் லைஃபே கண்ட்ரோல் ஆகிடுச்சி எனக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையை இருண்டு போன மாதிரி ஆயிடுச்சு நான் படுற கஷ்டத்தை தாங்க முடியாமல் என் ஹஸ்பண்ட் அவங்க கொல்லிக்கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்த மருந்து தான் இந்த ஆயுஷ் எயிட்டி டூ இதில் உள்ள டேப்லெட்டை மூணு வேலைக்கு ரெண்டு டேப்லெட் யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க நானும் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள்ல எனக்கு கால்வெளி கையில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருச்சு ரொம்ப நான் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணேன் அதுக்கப்புறம் திருப்பி நான் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி டெஸ்ட் எடுத்தேன் அப்போ அவர் சொன்னார் உங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிடுச்சின்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சி அதே மாதிரி நீங்களும் உங்கள் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த பழா பூனை சர்க்கரை நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கும் இந்த ஆயில் ஷேட்டிட்டு எடுத்துக்கோங்க